ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை விடியிற வரைக்கும் உனக்கு அவகாசம் கொடுக்கிறேன். இப்போதே இந்த இரவோடு இரவாகவே இருள் சூழ்ந்திருக்கும் இந்த பொழுதிலேயே இந்த varahi அம்மாவின் வாக்கை கேட்டினா கண்டிப்பா நாளை பொழுது விடியும் போது அது உனக்கான நல்ல பொழுதாக நிச்சயம் இருக்கும் என் செல்லமே. நாளை விடியல்ல உன் வாழ்க்கையை நினைச்சு நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல விஷயத்த இந்த varahi அம்மா நடத்தி கொடுக்க போறேன். கெட்டவங்க தான் எப்பவுமே அடுத்தவங்களை பார்த்து பயந்து அடிபணியணும். நல்ல பிள்ளையாகிய நீ, நல்ல குணத்தோடு வாழக்கூடிய நீ அன்புக்கு மட்டும் கீழ்ப்படிஞ்சா போதும். யார் அன்பை காட்டினாலும், யார் உன் மேல அக்கறையை காட்டினாலும் அவர்களுடைய உண்மை தன்மையையும் உண்மையான நல்ல குணத்தையும் புரிஞ்சு ஏத்துக்கோ என் செல்லமே. வாழ்க்கைய நீ எந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பா சந்தோஷமா அழகா வாழணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு வாழ்க்கை வறண்டு பாலைவனமாக உனக்கு இருக்கும். எப்பவுமே பாதுகாப்பா இருக்கணும், பத்திரமா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம சுலபமா சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போகணும்னு நினைச்சீனா அது மிகவும் ஆபத்தானதுதான் என் செல்லமே. வாழ்க்கையை நீ பாதுகாப்பாக வாழணும்னா எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மரங்களும் இந்த பூமியில இருக்கதான் செய்து, பறவைகளும் விலங்குகளும் கூட இந்த பூமியில வாழுது. எப்பவுமே நாம் பத்திரமா பாதுகாப்பா எந்த கஷ்டமும் இல்லாம வாழணும்னு யோசிக்காம என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நான் வாழ முடியும், அதுக்கான தகுதியும் அதற்கான திறமையும் என்கிட்ட இருக்குன்ற அந்த வைராகியத்தோட உன் வாழ்க்கையை வாழ பழகு. உனக்கு துணையாக உனக்கு பாதுகாப்பாக இந்த varahi அம்மா நான் இருக்கும்போது இதைவிட உனக்கென்ன வாழ்க்கையில பாதுகாப்பு வேணும்னு யோசிக்கிற? வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை சமாளிச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய திறமை உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எப்போதும் சில உறவுகள் உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனையும் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட மனசுல ஒரு சிறு உறுத்தல்களை வச்சுக்கிட்டு அவங்கள பொறுத்துக்கிட்டு வாழ்றதை விட பிடிக்காதவர்களை விட்டு ஒதுங்கி வாழ்வதே உனக்கு சரியாக இருக்கும். ஒவ்வொரு மனிதருமே உனக்கு நல்ல நினைவுகளையும் கஷ்டப்படுத்தக்கூடிய சங்கடமான நினைவுகளையும் நிச்சயம் கொடுத்துருப்பாங்க. சில பேர் கூடவே இருந்துக்கிட்டு சங்கடத்தை அனுபவிச்சுக்கிட்டு கஷ்டத்தோடையே வாழ்வதை விட அவர்கள் கொடுத்த நல்ல நினைவுகளோட அவர்களை பிரிந்து போவது எவ்வளவோ மேலாக இருக்கும் என் செல்லமே.
வாழ்க்கையில பல சமயங்கள்ல உனக்கு துன்பம் வருவதற்கும் நீ ஏமாந்து போறதுக்கும் காரணமே நீ தவறான மனிதர்கள் மீது எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் வைக்கிறதால தான். மிச்ச துன்பம் நல்லவர்களை நீ சந்தேகிப்பதால உனக்கு வருது. உண்மை என்னன்னா, உன் வாழ்க்கையில நல்லவங்களையெல்லாம் ஏதோ சுயநலத்தோட இருக்கிறாங்கன்னு சந்தேகப்படுற. கெட்டவர்களையும் உனக்கு கெட்டது செய்பவர்களையும் நினைப்பவர்களையும் நல்லவங்க நினைச்சு அவங்க மேல எல்லா நம்பிக்கையும் வச்சு எதிர்பார்த்து ஏமாந்து போவதாகவே உன் வாழ்க்கை இருக்குது என் செல்லமே. எப்போதும் எது இருந்தாலும் எல்லாட்டையும் எல்லாவற்றையும் ஏத்துக்கிட்டு எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இரு. எல்லாமே இருந்தும் இல்லாதவரை போல வாழ்ந்து பழக ஆரம்பிச்சிட்டீன்னா வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில என்ன சங்கடங்கள் வந்தாலும் அது எதுவுமே உன் மனசையோ வாழ்க்கையோ பெருசா பாதிக்க முடியாது. எவ்வளவுதான் காசு பணம் வசதி வந்தாலும் எளிமையான வாழ்க்கையையும் சிக்கனமான வாழ்க்கையையும் சூழ்நிலையை சமாளித்து வாழக்கூடிய விஷயங்களையும் நீ உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே. யாரையாவது நீ பார்க்கும்போது எங்கே பார்க்கவே முடியலை பேசவே முடியலைன்னு கேட்கும்போது பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்பாதே என் செல்லமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் ஒவ்வொரு நாளும் சரியான நேரங்களை சமமாகத்தானே கொடுத்து வச்சிருக்கேன். ஆனால் நீ அவங்கள நினைக்கிற அளவுக்கு, நீ அவங்கள பற்றி யோசிக்கிற அளவுக்கு அவர்கள் உன்னை பற்றி யோசிப்பதில்லை. அவங்க உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை என்பதுதான் உண்மை. அவங்க பேச நினைக்கிற நபர் நீயாக இல்லை, அவங்க யோசிக்கிற நபர் வேறாக இருப்பதால் தான் அவர்கள் உன்னிடம் பேசுவதோ உன்னை பற்றி யோசிப்பதோ இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை பற்றி நினைக்காதவங்களையும் உன்னை பற்றி யோசிக்காதவங்களையும் இனிமே நீயும் யோசிக்க கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துவிடு என் செல்லமே. உன்னை பற்றி நினைக்காதவங்களை நீ மட்டும் யோசிச்சு வாழ்க்கையில என்ன செய்ய போற? உன் வாழ்க்கைய நீ நிம்மதியாக வாழ தயாராகு. உனக்கு என்ன செய்யணுமோ, உன் வாழ்க்கைக்காக நீ என்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்து. நிம்மதியான வாழ்க்கைங்கிறது ஓடி ஓடி காசு பணத்தை சம்பாதிக்கிறதிலும் அதை வச்சு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதிலும் கிடையாது. என்ன இருக்கோ, எவ்வளவு வருமானம் வருதோ, எவ்வளவு கைகளுக்குள்ள இருக்குதோ அதை கொண்டு நோய் நொடி இல்லாமல் மன நிறைவோட திருப்தியாக வாழ்வதற்கு பேர்தான் நிம்மதியான வாழ்க்கை என் செல்லமே.
ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு வேஷம் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டும் பகல் முழுவதும் 1008 வேஷங்களை போட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இரவு தூங்கும் பொழுது மட்டும்தானே மனிதனைப் போல தூங்குறீங்க. எப்போதும் மனிதனாகவே இருக்கவும் எப்பொழுதுமே மனித நேயத்தோட, மனித குணத்தோட, மனிதாபிமானத்தோட நீ வாழணும்னு இந்த வராகி அம்மா ஆசைப்படுறேன். எப்போதும் காசு பணத்தையும் வசதி உள்ளவர்களையும் மட்டுமே பெருசா நினைக்காம, எல்லாரையும் தேவைக்காக மட்டுமே தேடி போகாம, இயல்பாகவே எல்லாரிடமும் அன்போடும் பாசத்தோடும் உண்மையோடும் நேசத்தோடும் நடந்து கொள்ளும் பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்லமே. ஒருத்தரை உனக்கு பிடிக்கவே இல்லை வேணாம்னு வெறுத்து விலகி போறதுக்கும், அவர்கள் செய்ததை நினச்சி இப்படி செஞ்சிட்டாங்களேன்னு மன வேதனையோட இனிமே அவர்களை பார்க்கக்கூடாதுன்னு விலகி நிற்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறதல்லவா? ஒருத்தர் உன்னை வெறுக்கிற அளவுக்கு நீ அவர்களை வெறுக்கும் அளவுக்கு சில செயல்களை செய்யும் போது அடுத்த நொடியை யோசிக்காம அவங்கள பார்க்கவும் வேணாம், அவர்களுடைய அருகாமையும் நமக்கு வேண்டாம் என முடிவெடுப்பதே சிறந்தது. மறுபடியும் மறுபடியும் அவங்க கூடவே இருந்து அவங்க வெறுத்து ஒதுக்குவதையும் உன்னை நிராகரித்து தூக்கி எறிஞ்சு பேசுவதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு கடைசியில மனவேதனையோட சரி இவங்க நமக்கு வேணாம்னு விலகி நிற்கிற வரைக்கும் நீ பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. எது எப்படி இருந்தாலும் நீ உன் வாழ்க்கைய எப்போதும் சந்தோஷமா வாழணுன்றது தான் இந்த வராகி அம்மாவின் விருப்பம். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லலாம், அவங்க உன்னை பார்க்குற விதமும் உன்னை பற்றி சிந்திக்கிற விதமும் வேற கண்ணோட்டத்தோட இருப்பதால அவங்க ஆயிரம் சொன்னாலும் நீ அதை பற்றி யோசிக்க வேண்டாம். வாய் அவர்களுடையது, சிந்தனை அவர்களுடையது. அவங்க நினைக்கிறத அவங்க பேசிட்டு போறாங்க. உன்னை பற்றி யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நீ அதை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உன் மனசுக்கு பிடிச்சது போல உனக்கான செயல்களை செய்து கொண்டு நீ சந்தோஷமா வாழ தயாராகு. வாழ்க்கை உன்னுடையது, அதை உனக்கு பிடிச்சது போல வாழணும்னு தான் இந்த வராகியம்மா இந்த உலகத்துல உன்னை படைச்சிருக்கேன். நீ எப்போதும் எல்லா இடங்களிலும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியா மௌனமா இருக்க பழகிக்கோ. சில இடங்கள்ல எனக்கு இது தெரியும், எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி உன்னுடைய கருத்தை சொல்வதை விட கடந்து போகவும் அமைதியாக இருக்கவும் அதிக பக்குவம் தேவைப்படும் என் செல்லமே. நீயும் அப்படி பக்குவப்பட்ட பிள்ளையாக எல்லாமே தெரிஞ்சாலும் கூட எதுவும் தெரியாதது போல உன் தரப்பு கருத்துக்களை கேட்டா மட்டுமே சொல்லக்கூடிய, மற்ற நேரங்களில் அமைதியாக இருக்கக்கூடிய பக்குவம் கொண்ட பிள்ளையாக இருக்க கத்துக்கோ.
ஒருத்தர் கேட்காமலேயே உன்னுடைய கருத்தை நீ சொல்லும்போது நீ வேணும்னா உன்னை அதி புத்திசாலி நினச்சிக்கலாம். ஆனால் அங்கே உன்னுடைய மதிப்பும் மரியாதையும் குறைஞ்சி போகுதுன்னு உனக்கு தெரியுமா? கேட்டால் மட்டும் பேசு, கேட்டால் மட்டும் உன்னுடைய கருத்துக்களை சொன்னால் போதும். எப்பொழுது நீ அளவாக பேசுறியோ, எப்போது அர்த்தத்தோட மௌனத்தோட பொறுமையா நிதானமாக கவனமாக பக்குவப்பட்ட பிள்ளையாக பேசுறியோ, அப்போதுதான் இந்த உலகத்திலும் சமுதாயத்திலும் உனக்கான மதிப்பு உயரும் என் செல்லமே. நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கோ அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் இந்த வராகி அம்மா இரண்டு பக்கங்களை உருவாக்கி வச்சிருக்கேன். ஒரு பக்கம் இன்பம், இன்னொரு பக்கம் துன்பம்னு தான் உன் வாழ்க்கை எழுதப்பட்டிருக்கு. இப்போது துன்பத்தின் பக்கம் உன் கண்களுக்கு தெரிந்தாலும் அடுத்த பக்கம் வர்ற வரைக்கும் அதன் வாய்ப்புக்காக நீ காத்துக்கிட்டு இருந்துதான் ஆகணும். கூடிய சீக்கிரமே இந்த துன்பத்தின் பக்கத்தை திருப்பி இன்பத்தின் பக்கத்தை உனக்காக இந்த வராகி அம்மா காட்ட போறேன். எப்போதும் உனக்கு பிடிக்காத விஷயத்தை யாராவது செய்கிறாங்கன்னு தெரியும் போது கோபப்பட்டு அவர்களிடம் சண்டை போடுவதை விட பொறுமையா நேருக்கு நேராக அவங்க முகத்தை பார்த்து ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு அதுக்கான காரணத்தை கேட்டு விடலாம் அல்லவா? அவங்க சொல்றது உனக்கு சரி வராத பட்சத்தில் நிரந்தரமாக பிரிஞ்சு போலாம். இல்லாட்டி இந்த பிரச்சனைக்கான நியாயத்தை நீ கேட்கலாம். எதையுமே கேட்காம நீயாகவே ஒரு மனசுக்குள்ள உனக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை எடுத்து கொள்ள வேண்டாம். எப்போதும் எதுவாக இருந்தாலும் அதன் மூல காரணத்தை தெரிஞ்சுக்க முயற்சி செய். நீயாகவே உன்னை நினச்சிக்கிட்டு, நீயாகவே உன்னை புரிஞ்சுக்கிட்டு, நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துடாதே. உன்னை விட்டு யார் விலகி போனாலும் அவங்கள அவங்க பாதையில அவங்க போக்கிலையே விட்டுப்பிடி. கண்டிப்பா இன்னொரு நாள் அவங்க நிச்சயமா உன்னை தேடி வரும்படியும் உன்னை நாடி வந்து உன் காலடியில விழுந்து கிடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேனேன் செல்லமே. எப்போதும் அதிகமாக யோசிச்சுக்கிட்டே அமைதியை இழந்து விடாதே. அமைதியாக இருப்பதுதான் உன் வாழ்க்கையை அழகாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க அதை செய்வாங்க, அடுத்தவங்க வந்து இதை கொடுப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தினா அப்புறம் அது நடக்காத போது நீ சந்தோஷத்தை இழந்து போவாய். யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காதே என் செல்லமே. அதுபோல நீ எந்த அளவுக்கு அதிகமாக பேசுறியோ பேச பேச உனக்கான மரியாதையை நீ இழப்பாய். பேச்சை குறைச்சிக்கிட்டு மௌனத்தையும் அமைதியையும் உனக்கான ஆயுதமாக நீ தேர்ந்தெடுத்துக்கோ.
எல்லாரையும் நம்புனீனா வாழ்க்கையில இழப்பும் ஏமாற்றமும் தான் மிஞ்சும். யார் மீதும் நம்பிக்கை வைக்கவும் வேணாம், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் வேணாம். என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், கூட இருக்கிறவங்க இருக்கட்டும், போறவங்க போகட்டும்னு வாழ்க்கைய அதன் போக்கிலேயே ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. எப்போதுமே காசு பணம்தான் பெருசு, அதை சம்பாதிச்சாலே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினச்சி பணத்தை பற்றி கவலைப்படுவதும் பணத்துக்கு பின்னாலேயே ஓடுவதும் புத்திசாலித்தனமான விஷயம் கிடையாது என் செல்லமே. பணத்தை எப்போதும் ஒரு விளையாட்டு தன்மையோட வச்சுக்கோ. வந்தா வரட்டும், கிடைச்சா கிடைக்கட்டும் நீ சாதாரணமாக விடும்போதுதான் பணம் இன்னும் இன்னும் உன்னிடம் வந்து சேருங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. காசு பணம் உன்கிட்ட வரும்போது அதை சந்தோஷமாக அனுபவிக்க கத்துக்கோ. அது இல்லாத போது அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பதுன்ற வித்தையையும் நீ சுதந்திரமா ஆனந்தமா அனுபவிக்க கத்துக்கணும். காசு இருந்தா சந்தோஷமா சிரிப்பா இருக்கிறதும், காசு இல்லாத போது சண்டையையும் பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு அமைதி இழப்பதும் உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்காது என் செல்லமே. எப்போது நீ மௌனமாக இருந்தாலும் உன் வார்த்தைகளையும் உன் மனசுல என்ன நினைக்கிறன்றதையும் புரிந்து கொள்ளக்கூடிய, உண்மையாகவே உன் மேல அன்போடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதரை நீ உனக்காக சம்பாதிச்சு வச்சுக்கோ. எப்பவுமே தவறான மனிதர்களோட தர்க்கம் செய்வதை விட சரியான மனிதர்களை உன் கூட வச்சுக்கிட்டு அவர்களோட அனுசரித்து போவதே சிறந்தது. உன் குணத்துக்கும் அவங்க குணத்துக்கும் ஒத்து வரல, உனக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னு தெரியும் போது மறுபடியும் மறுபடியும் அவங்க கூட இருந்துக்கிட்டு ஏன் வாதிச்சுக்கிட்டும் விவாதிச்சுக்கிட்டும் வாழ்க்கையை கஷ்டத்தோட வாழணும்? எப்போதும் அர்த்தமற்ற வார்த்தைகளை விட அர்த்தமுள்ள மௌனமே சிறந்ததுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ பேசி பேசி புரிய வைக்க முடியாத சில விஷயங்களை பேசாம அமைதியாக இருந்தீனா உன் மௌனத்தின் மூலமாக அவர்களுக்கு புரிய வைக்க முடியும் என் செல்லமே. அதற்கான வித்தையை கத்துக்கோ. பிடிக்காத விஷயத்துக்காக கோபப்பட்டு சண்டை போட்டு கத்துவதை விட அமைதியாக இருந்து நீ நினைப்பதையும் சொல்ல வருவதையும் அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய். பக்குவப்பட்ட பிள்ளையாக யாரையும் காயப்படுத்தாம அவர்களை பழி வாங்குவதற்கும் காயப்படுத்துவதற்கும் உனக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் கூட அதை செய்யாம கடந்து போகக்கூடிய பொறுமையான பிள்ளையாக நீ இரு.
எப்போது உனக்கு இந்த பக்குவம் வருதோ, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம, யாரையும் நோகடிக்காம, பொறுமையோட அன்போட அத்தனையையும் கடந்து செல்ல தயாராக மாறுகிறியோ, அப்போதே இந்த வராகியம்மா உனக்கான நல்லதை ஓடி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். இன்று எல்லா வெற்றையும் இரவோடு இரவாகவே சரி செஞ்சு நாளைய விடியலை உனக்கான மகிழ்ச்சிக்குரிய விடியலாக மாற்றி எல்லா வகையிலும் நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்க போறேன்.